அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் வலுப்பெற்றால் வாழ்க்கை உயரும் விதம். அதிர்ஷ்டம் என்பது சிலருக்கு பிறவியிலேயே எழுதப்பட்ட வரம் என்று நாம் நினைத்துக் கொள்வோம். ஆனால் ஜோதிடத்தில் அதிர்ஷ்டம் என்பது யாருக்கோ பிறவியாக கிடைக்காதது. அந்த அமைப்பானது ஒன்று, ஐந்து, ஒன்பதாம் ஸ்தானங்கள் வலுப்பெறும்போது இயங்கும் தெய்வீக சக்தி. முதல் ஸ்தானம் உயிரின் தீபம். இது வலுப்பெற்றால் மனிதன் தன்னை தானே எழுப்பும் சக்தி பெறுவான். நான் முடியும் என்ற சிந்தனை சாதாரண வார்த்தை அல்ல, அது முதல் ஸ்தானத்தின் தீபம் ஏற்றிவிடும் ஜீவசக்தி. உடல், மனம், ஆற்றல் எல்லாம் ஒன்றாக இணைந்து தடைகளைத் தாண்டும் தன்னம்பிக்கை உருவாகும். ஐந்தாம் ஸ்தானம் புண்ணியத்தின் கண்கள். இது வலுவாக இருக்கும்போது கண்டுபிடிக்கும் திறன், சரியான முடிவு, உனது முயற்சிக்கு தெய்வத்தின் சம்மதம் அனைத்தும் சேர்ந்து நடக்கத் தொடங்கும். இதுதான் கர்மவினையை களைக்கும் புண்ணியஸ்தானம். குழந்தையின் அதிர்ஷ்டம், குடும்பத்தில் அமைதி, மனதின் தெளிவு இவை அனைத்தும் இதில் பிறக்கும். ஒன்பதாம் ஸ்தானம் தெய்வத்தின் கையொப்பம். இது வலுப்பெற்றால் பயணம், பக்தி, தந்தையின் ஆசீர்வாதம், பெரியோரின் துணை, குருவின் கருணை இவையெல்லாம் கதவுகள் திறந்து நடக்கத் துவங்கும். ஒன்பதாம் ஸ்தானம் வலுவாக இருக்கும் மனிதன் மேன்மையானவன். அவருக்கு தடைகள் வரலாம், ஆனால் தடைகள் அவரை தடுக்காது. தள்ளிப்போன வாய்ப்புகள் திரும்பி வந்து சேரும். அவன் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருப்பான். அதுதான் ஒன்பதாம் ஸ்தானத்தின் மகிமை. இந்த மூன்று ஸ்தானங்கள் ஒன்று சேரும்போது ஒரு மனிதனின் வாழ்க்கை உழைப்பை மட்டுமே சார்ந்திருக்காது. அதிர்ஷ்டம் கைப்பிடித்து நடத்தும் வாழ்க்கையாக மாறிவிடும். அவன் குடும்பத்தில் ஒற்றுமை, ஆதரவு, அன்பு, அமைதி இவை தானாக வந்து சேரும். பொருளாதாரத்தில் நஷ்டம் வந்து தங்கிவிடாது. உழைப்பின் பக்கத்தில் தெய்வத்தின் பார்வை சேர்ந்ததால் லாபம் தானாக உயர்வடையும். இது ஒரு சாதாரண முன்னேற்றம் அல்ல. இது கர்மம் திறக்கும் தருணம். உன் முன் நிற்கும் வாழ்க்கை கதவுகள் நீ தட்ட வேண்டாமே, தானாக திறந்துவிடும். அப்படி திறக்கிறது ஒன்று, ஐந்து, ஒன்பது ஸ்தானங்களின் தெய்வீக சேர்க்கை. இவை வலுப்பெற்ற வாழ்க்கை வெற்றிக்குப் போகும் பாதை அல்ல, வெற்றியே உன்னை நோக்கி வரும் பாதை.